புத்தளம் வானவீதி பகுதியில் சிறுவன் ஒருவன் கடத்தப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் மூன்று பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
கைது செய்யப்பட்ட நான்கு சந்தேக நபர்கள் புத்தளம் பதில் நீதவான் எம் எம் இக்பால் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை அவர்களில் மூவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். இந்திய பிரஜையொருவரும் இரண்டு பெண்களுமே விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை எதிர்வரும் பதினான்காம் திகதி அடையாள அணிவகுப்பிற்கு உட்படுத்துமாறு புத்தளம் பதில் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். மேலும் இந்த கடத்தல் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முச்சக்கர வண்டியின் சாரதிக்கு இன்று பிணை வழங்கப்பட்டுள்ளது. வண்ணாத்திவில்லு பகுதியிலிருந்து முச்சக்கர வண்டி மூலம் சிறுவனை சந்தேக நபர்கள் புத்தளத்திற்கு அழைத்துச் சென்று கொண்டிருந்த போதே சிறுவன் மீட்கப்பட்டதாக போலீசார் குறிப்பிட்டனர். சந்தேக நபர்களான பெண்கள் இருவரும் இந்திய பிரஜையும் வண்ணாத்திவில்லு பகுதியில் சிறுவனை மறைத்து வைத்திருந்தமை விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. பாதுகாப்புடன் மீட்கப்பட்ட சிறுவன் புத்தளம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர்.